அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. Sorry, அடுத்தடுத்து வீடியோஸ் கொடுக்க முடியல, கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது. இனி இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு உளுந்து வச்சு கஞ்சி மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, கருப்பு உளுந்து வச்சு இன்னொரு சூப்பரான ஹெல்த்தி ரெசிபி செய்யலாம். நான் எப்படி செய்வேன்னு பார்க்கலாம். அரை கிலோ கருப்பு உளுந்து எடுத்து அது ஒரு கடாயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்ல மணம் வரணும், நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அது தனியாக எடுத்து வச்சுக்கிறேன், ஆறட்டும். மறுபடியும் அதே கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து அதையும் வறுத்துக்கிறேன். இதுவும் நல்லா செவந்து மணம் வர்ற வரைக்கும் வறுத்து இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த கருப்பு உளுந்தும் இந்த கடலைப்பருப்பும் ஆறட்டும். இது ஆறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப் அளவுக்கு தாராளமாக கொப்பரை தேங்காய் எடுத்து இதையும் வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். ஆனால் சிம்லேயே வறுத்துக்கணும், அப்போ தான் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வராது. நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்புகள்லாம் ஆறிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். எஸ், இப்போ இதை பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இட்லி தோசை பொடி தான் செம்ம டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை நான் 2 பேட்சாக அரைக்க போகிறேன். இப்போ இதில் இந்த ஃபஸ்ட் பேட்சுக்கு தேவையான அளவு உப்பு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம், இந்தளவு கொர கொரப்பாக. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா இதில் உப்பு மிளகாத்தூளோடு சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயப்பொடி தாராளமாக ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இதில் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால அப்போ தான் நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ இந்த உப்பு மிளகாத்தூள் பெருங்காயத்தூளோடு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த ரெண்டாவது பேட்சோடு சேர்த்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காயும் அரைச்சிக்கலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப அரைக்கக்கூடாது, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஒரே ஒரு சுற்று மட்டும்தான், ஜஸ்ட்டு ஒன்று கூடுறதுக்கு ஒரு சுற்று மட்டும்தான் சுற்றி எடுக்கணும். அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றுனதுக்கே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கூடி எண்ணெய் சேர்ந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு பேட்ச்சு இதையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா சூப்பரான தேங்காய் மிளகா பொடி இல்லை தோசை பொடி இட்லி பொடின்னு சொல்கிறது செம்ம டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். வெறும் கஞ்சி மட்டும்தான் இதில் செய்யணும்னு இல்லை, கருப்பு உளுந்து வச்சு நம்ம இந்த மாதிரி இட்லி பொடி செய்யும்போது செம்மையாக இருக்கும். நான் 2 பேட்சாக செஞ்சதுனால இப்படி தனித்தனியாக செஞ்சேன். நீங்கள் ஒரே அளவாக கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் ஒரே அளவாக மிக்சியில் போட்டு செஞ்சுக்கலாம். Thank you.